Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா பூரி மசால் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியான recipe. இந்த recipe யை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. பூரி மசாலுக்கு வெங்காயத்தை வந்து நீளமாக கட் பண்ணி போட்டோன்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. பூரி மசாலுக்கு வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வதங்கினா போதும். கொஞ்சம் நறு நறுன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த டைம் ஒரு தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வெங்காயத்தை வேக விட்டுருங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வெந்து வந்ததுன்னா போதும், ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து ஒ வெங்காயம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் கடலை மாவை வந்து நான் தண்ணியில் நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி தண்ணியாக கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. இந்த டைம் வந்து நம்ம கரைச்சி வச்ச கடலை மாவை வந்து எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் ரெண்டு கப் தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். இந்த கப்பில் நான் ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு உப்பு காரமெல்லாம் வந்து சரியாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. நல்லா ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்த உடனே நம்ம இறக்கி வச்சுக்கலாம். பூரி மசால் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் இந்த recipe. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.